Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கேரளா vlog-ஓட பார்ட் டூ தான் பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் vlogல பூவார் போட்டிங் தான் பார்த்துருந்தீங்க. இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் லஞ்சும் அதுக்கப்புறமா வந்து நாங்கள் lulu mall போயிருந்தோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chicken biriyani, அப்புறம் பார்த்தீங்கன்னா Beef பிரியாணியும் தான். பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் ஓகே தான். ஏதோ சிக்கன் கிரேவியும் ஒயிட் ரைஸும் சாப்பிட்ட மாதிரி தான். நம்ம அந்த மசாலா கிரேவி மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் அது கூடவே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எக்கும் தந்திருந்தாங்க. அப்புறம் பப்படம், ஊறுகாய், ரைத்தா. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா lulu mall தான் போயிட்டுருக்கோம். lulu mall பக்கத்தில் வந்தாச்சு. லூலு மாலோட ஃப்ரண்ட் வியூ நான் எடுக்காமல் விட்டுட்டேன். நான் ரிட்டர்ன் வரும்போது தான் ஃப்ரண்ட் வியூ பார்த்தேன். அப்புறம் எல்லாம் ரொம்ப டயர்டாக இருந்தனால ஃப்ரண்ட் வியூ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம lulu mall பக்கத்தில் வந்தாச்சு. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த லூலு மாலோட சைட் வியூ தான். இங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. டூ வீலர்லாம் நிறைய டூ வீலர் நிற்குது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ கார் பார்க்கிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. I think third fourth floor வரைக்கும் இருக்குது அப்படின்னு. நாங்கள் சண்டே போயிருந்தனால எல்லாமே நல்ல க்ரௌடாக தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான். எங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் தான் வந்து பார்க்கிங் இருந்துச்சு. அதுவுமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். க்ரீன் லைட் எங்கேயாவது எரியுதா பார்த்தோம். அங்கே ஒரே ஒரு க்ரீன் லைட் இருந்துச்சு. அங்கே போயிட்டு பார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம lulu mall உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தப்போமே இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அவ்வளோ கூட்டம். ஏன்டா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எதுக்குடா அப்படின்னு தான் தோணுச்சு. கண்டிப்பாக கீழே போய் பார்க்கணும் அப்படின்னு தோணிட்டு அப்போ ஃபாஸ்ட்டாக போனோடனே கீழே போய் பார்த்த அப்புறம் தான் தெரியுது சாக்லேட் ஷாப்புன்னு. சாக்லேட் ஷாப்பில் பில்லிங் கவுண்டரில் கூட அவ்வளோ க்யூ நிற்கிறாங்க பாருங்கள். சரி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லா சாக்லேட்ஸோட ப்ரைஸுமே வந்து கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் சார்ட்டும் மேலேயே போட்டிருந்தாங்க. இப்போது டூ டென்னுக்குள்ளே டே Cadbury dairy milk வந்து ஒன் செவன்ட்டி எயிட்டு, Hershey's, Snickers எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் வந்து நானும் கொஞ்சம் chocolates வாங்கினேன். வாங்கிட்டு வாங்குறத விட கஷ்டம் பில் போடுறது தான். அவ்வளோ பெரிய க்யூவு பாருங்கள். நாங்கள் என்ன சாக்லேட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கெஸ் பண்ணுங்கள். நான் என்ன சாக்லேட்டெல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எண்டில் காணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் குழந்தைங்கெல்லாம் விளையாடக்கூடிய கிட்ஸ் ஜோனுக்கு போனோம். அங்கே நல்லா இருந்துச்சு. ஃபேண்டசி வேர்ல்டு மாதிரி தான் இருந்துச்சு.
ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு கொஞ்சம் சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், அதுக்கப்புறமா என்னெல்லாம் சாக்லேட் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா dairy milk தான். அதுக்கப்புறம் இந்த
Hershey's.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸ், அதுக்கப்புறம் இந்த Bounty, அப்புறம் ஒரு kitkat, இந்த மாதிரி தான். என் சிஸ்டரும் இதே மாதிரி தான் வாங்கியிருந்தா. இவ்வளோ தான் இந்த chocolates தான் வாங்கியிருந்தோம். ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் lulu mall வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி chocolates எல்லாம் வாங்குங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் மிட்டாய் தான். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.